அடுத்ததாக we round up.
முட்டாள் ஒருவரை ஜனாதிபதியாக்க வேண்டாம் என நேற்று இரவு கொழும்பு கொள்ளுப்பட்டி சந்தியில் அமைதியான முறையில் போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும் ஒருவரை தெரிவு செய்யுமாறு மக்களை தெளிவுபடுத்தும் பொருட்டு சிவில் சமூக ஆர்வலர்களால் இந்த அமைதி போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தீப்பந்தங்களுடன் நடைபெற்ற இந்த போராட்டம் சுமார் ஒரு மணி நேரம் தொடர்ந்ததோடு பின்னர் அமைதியாக கூட்டம் கலைந்து சென்றது. ஹொரணை பொரளுக்கொட முதலீட்டு வலயத்திற்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹொரணை வடக்கு உடுவையில் வசித்து வந்த 26 வயதான ஒரு குழந்தையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் 3 வயது சிறுமி மற்றும் ஆண் ஒருவரும் காயமடைந்துள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூவரும் ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது ஜீப் ரக வாகனம் ஒன்று பொரளுக்குட முதலீட்டு வலயத்திற்கு திரும்பும் சந்திக்கு அருகில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் ஜீப் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாளைய தினம் பாடசாலைகள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்தும் இவ்வாறு மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகளுக்காக ஆரம்பிக்கப்பட உள்ளன. இரண்டாம் தவணை கடந்த 16ஆம் திகதி முடிவடைந்ததுடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மின்சாரம் தாக்கியதில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கலன் பிந்துவெவ தேசிய பாடசாலையில் கல்வி கற்கும் உல்பத்கம பிரதேசத்தை சேர்ந்த 15 வயதுடைய பாடசாலை மாணவனே இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளார். வீட்டின் பின்புறம் உள்ள தண்ணீர் குழாயில் நீராடி கொண்டிருந்த போது அருகில் இருந்த தண்ணீரில் தண்ணீர் குழாய்க்கு பொருத்தப்பட்ட மின்சார வயர் அவிழ்ந்து மாணவனின் உடலில் பட்டதில் மின்சாரம் தாக்கி குறித்த மாணவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கலன் மீதுவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.